வாழப்பாடியில் நான்காண்டுக்கு பின் ஈரடுக்கு பேருந்து நிலையத்தை நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் திறந்து வைத்தனர். பொதுமக்கள் மற்றும் வியாபாரிகள் மகிழ்ச்சி. சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் ரூபாய் எட்டு புள்ளி ஏழு பூஜ்ஜியம் கோடி செலவில் நவீன ஈரடுக்கு பேருந்து நிலையம் அமைக்கும் பணி முடிந்து ஆறு மாதங்களுக்கு மேலாகியும் பஸ் நிலையம் திறக்கப்படாததால் அங்குள்ள பயணிகள் நிழற்கூடம் இல்லாமல், குடிநீர் கழிவறை இல்லாமல் பெரும் அவதிக்கு உள்ளான நிலையில் அப்பகுதியில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்ற நிலையில் இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை இன்று நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர் மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் ஆகியோர் பஸ் நிலையம் மற்றும் தினசரி காய்கறி சந்தையை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பேசிய கே என் நேரு, தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் தமிழகத்தில் உள்ள அனைத்து பேரூராட்சியில் உள்ள பேருந்துகளில் பொதுமக்களுக்கு தேவையான பேருந்து வசதி, அடிப்படை வசதி, குடிநீர் வசதி அனைத்து அமைத்து தருவதற்கு வேண்டும் என தமிழக முதல்வர் ஆணைக்கு இணங்க அனைத்தும் நிறைவேற்றி வருவதாகவும் கூறினார். இந்நிகழ்ச்சியில் கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற உறுப்பினர் மலையரசன், சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் எஸ் ஆர் சிவலிங்கம், சேலம் மேற்கு மாவட்ட செயலாளர் செல்வ கணபதி, மேலும் இதில் ஏராளமான கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை செய்ய வேண்டும். அதே போல பத்து சதவீத மக்கள் தினந்தோறும் நகரத்திற்கு வந்து செல்கிறார்கள். ஆக எழுபது சதவீத மக்களுக்கு நாங்கள் குடிக்க தண்ணீர் தர வேண்டும், அவர்களுக்கு கழிவறை வசதி செய்து தர வேண்டும், போக்குவரத்து வசதி செய்து தர வேண்டும். அனைத்தும் அங்கு இருக்கின்றன. சொல்ல போனால் உணவு, அவர்கள் எங்கெங்கெல்லாம் உணவு அருந்துவார்கள் அதற்கெல்லாம் இடத்தை தயார் செய்து தர வேண்டும். பள்ளிக்கூட வசதி நாங்கள் செய்து தர வேண்டும் என்று கேட்டிருக்கிறோம். மாண்பு முதலமைச்சர் அவர்களும் இந்த ஆண்டு கூடுதலாக நிதி ஒதுக்கி தருவதாக உறுதியளித்திருக்கிறார்கள். எனவே நகர்ப்புறத்தில் வாழ்கிற மக்களுக்கு தேவையான இந்த ஆட்சியிலே நான்காண்டு காலத்தில் இன்றைக்கு நேற்று எங்கள்தான் வந்து பேசிய தலைவர்கள் எல்லாம் சொன்னார்கள், இதெல்லாம் செய்திருக்கிறீர்கள், இன்னும் இதை செய்யுங்கள் என்றுதான் கேட்டார்களே தவிர ஒருவர் கூட இந்த ஆட்சியோ தலைவரையோ தளபதியோ எதையுமே கொடுக்கவில்லை என்று சொல்லவில்லை. அனைத்துமே கிடைத்திருக்கிறது என்று சொன்னார்கள். இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டிலே உங்களுக்கு தெரியும், கலைஞர் அவர்கள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் தொடங்கினார்கள். அப்படி குடிநீர் வடிகால் வாரியம் தொடங்கிய போது அப்பதான் போர்வெல் போடுவோம். கிட்டத்தட்ட நூறு அடி நூற்றம்பது அடி போட்டால் தண்ணி கிடைக்கும். அப்புறம் ஆயிரம் அடி வந்துட்டுது, ஆயிரம் அடி போட்டாலும் தண்ணி கிடைக்கணும். அதுக்கப்புறம் ஆயிரம் அடி போட்டாலும் பன்னெண்டு மாசம்.